பைபிள்ல தேவன் என்பவர் ஒருவர் தான், ஒருவர் மட்டும்தான் இறைவனாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றன. இதை அநேக கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் தேவன் என்பவர் ஒருவர்தான், அவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி ஆகிய மூவராக இருக்கிறார் என்று சொல்லும்போது அநேகர் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் பிதாவென்பவர் யார்? அவர் ஒரு தேவன். குமாரன் என்பவர் யார்? அவரும் ஒரு தேவன். பரிசுத்த ஆவி அவரும் ஒரு தேவன்தான். இப்படி மூவராக இருக்கும்போது மூன்று தேவன் தானே, அது எப்படி ஒரு தேவனாக இருக்க முடியும் அப்படின்ற குழப்பங்கள் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் மூவரும் சேர்ந்து ஒரே தேவன்தான் என்று சொல்லக்கூடிய திருத்துவ கொள்கையை அநேகர் இன்றைக்கு ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த திருத்துவத்தை நம்பாத அநேக கிறிஸ்தவர்கள் திருத்துவத்திற்கு எதிராக என்ன முதலாவது கேள்வி கேட்பாங்கன்னு தெரியுமா? திருத்துவம் என்ற வார்த்தையே பைபிள்ல இல்லையே, பின்பு எப்படி திருத்துவம் உண்மையானதாகும் அப்படின்னு கேட்பாங்க. இதற்கு திருத்துவத்தை நம்பக்கூடியவர்கள் ஒரு சிலர் கொடுக்கக்கூடிய பதில்கள் என்ன தெரியுமா? பைபிள் என்ற வார்த்தையும் தான் பைபிள்ல இல்லை, அதற்காக நீங்க பைபிளை நம்புறது இல்லையா அப்படின்ற பதிலை கொடுத்து சாதாரணமாக முடிச்சிருவாங்க. அல்லது திருத்துவம் உண்மையானதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆதாரங்களை பைபிள்ல இருந்து காட்டுவாங்க, அதிலிருந்து நிரூபிப்பாங்க. இப்ப அவர்களுடைய பதில்கள் எப்படி இருக்கிறது அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் நான் வேதத்தை படிக்கும்போது நான் திருத்துவத்தை நம்பக்கூடியவன், அதுவும் ஒரே தேவன் மூன்று நபராக, அதுவும் தனித்தனி நபராக இருக்கிறார் அப்படின்றத நம்புறேன். அது எப்படி நான் நம்புகிறேன் அப்படின்றத ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து உங்களுக்கு காட்டுறேன். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இந்த ஒன்றாவது வசனத்திலே ஒரு நபர் இருக்கிறாரு. அவர் யார் என்றால் தேவன். அதனாலதான் அந்த வசனத்துல ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. சரியா? இப்ப இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. பூமியானது ஒருங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இந்த இரண்டாவது வசனத்துல தேவ ஆவியானவர் அப்படின்னு போடப்பட்டிருக்கின்றன. இப்போ தேவன் என்கிற ஒரு நபர் முதலாவது வசனத்திலையும் தேவ ஆவியானவர் என்கிற ஒரு நபர் இரண்டாவதுலையும் வர்றார். இந்த வசனத்துல சொல்லும் போதே தேவன் என்பவர் ஒரு நபராகவும் தேவ ஆவியானவர் இன்னொரு நபராகவும் பிரித்து காட்டி தான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இந்த வசனத்தை உங்களுக்கு தெளிவாக வாசிச்சு காமிச்சேன். இப்போ மூன்றாவது நபரை நம்ம பார்க்கணும். அது எங்க இருக்கிறது அப்படின்னா ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, உனக்கும் ஸ்திரிக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இங்கே அவர் என்று சொல்லும்போது தேவன் தன்னைத்தானே சொல்லவில்லை, வேறொரு நபரை காண்பிக்கிறார். அவர் என்று சொல்லும்போது இவர் அல்லாமல் இன்னொருவர் என்று அர்த்தம். சரியா? தேவனாகிய கர்த்தர் இங்கே பேசுகிறது இயேசு கிறிஸ்துவை பற்றி. அதைத்தான் குமாரன் என்று சொல்வார்கள். இப்போ இங்கே மூன்று நபர்கள் காண்பிக்கப்படுகிறார்கள். எங்கு? ஆதியிலே, ஆதியாகமத்திலேயே முதல் அத்தியாயத்திலேயே இரண்டு நபர்களும் மூன்றாம் அத்தியாயத்துல ஒரு நபரும், ஆக மொத்தம் மூன்று நபர்கள் தனித்தனி நபர்களாக காண்பிக்கப்படுகிறது. இப்படியே நம்ம வரும்போது புதிய ஏற்பாட்டிலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக இடங்கள்ல பிதாவை குறித்து பேசியிருக்கிறார். அதுலயும் மிக முக்கியமாக ஒரு வசனத்தை காமிக்கிறேன் பாருங்க. யோவான் பதினாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். நல்லா கவனிங்க, என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதாவினிடத்தில் என்னை அல்லாமல் போக முடியாது அப்படின்றத சொல்றார். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நபரும் பிதா இன்னொரு நபருமாக காண்பிக்கப்படுகிறது. அதே யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இந்த வசனத்துல மூன்று நபர்கள் ஒரே வசனத்துல காண்பிக்கப்படுகிறார்கள். அது எப்படின்றத வாசிக்கிறோம் பாருங்க. என் நாமத்தினாலே என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவும் பிதா அனுப்ப போகிற, இங்கே பிதா என்பவர் இன்னொரு நபர், அவர் அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே, அவர் யார்? அவர் இன்னொரு நபர். இப்படி மூவருமே தனித்தனி நபர்களாக வேதத்துல தெளிவாக காட்டப்படுகிறார்கள். சரியா? இந்த மூன்று நபர்களும் ஒன்றாவார்களா என்று பார்த்தோமானால் ஒன்றாவார்கள், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் திருத்துவ மறுப்பாளர்கள் இன்றைக்கு இதை நம்புகிறதில்லை. மூன்று நபர்கள் என்று சொல்லும்போது ஒரே நபர் மூன்று நபர்களாக காட்சியளிக்கிறார் அப்படி நாங்க நம்புறோம். ஆனால் மூவரும் தனித்தனி நபர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. அது எப்படி தேவன் ஒருவர் என்று சொல்லிவிட்டு மூவராக இருக்க முடியும்? மூவர்னா மூன்று கடவுள் தானே.
அப்படின்றத எண்ணிக்கையின் அடிப்படையிலே பார்க்கிறார்கள். இப்படி எண்ணிக்கையின் அடிப்படையிலே நாம் பார்த்தோமானால் அது சரியாகாது. அப்ப எந்த அடிப்படையிலே திருத்துவத்தை நாம் பார்க்க வேண்டும் என்றால், அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில, அவர்களுடைய செயல்களின் அடிப்படையில, அவர்களுடைய சிந்தனைகளின் அடிப்படையில். இந்த விதமாக நாம் கடவுளை பார்த்தோமானால் ஒரே ஒரு இறைவன் தான், அவர் மூன்று தனித்தனி நபர்களாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். உதாரணத்துக்கு, இந்த உலகத்திற்கு தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பும்போது பிதாவுக்கு மட்டும்தான் சித்தம் உள்ளதாக இருந்ததா, அல்லது குமாரனுக்கும் சித்தம் உள்ளதாக இருந்ததா? பிதாவுக்கும் சித்தம் இருந்துச்சு, குமாரனுக்கும் சித்தம் இருந்துச்சு. அதனாலதான் நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்லுகிறாரே தவிர நான் பிதாவாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் எங்கேயுமே சொல்லல. அப்ப திருத்துவம் என்பது உண்மைதான், போலியானது அல்ல. இன்றைக்கு நீங்க திருத்துவத்தை நம்புகிறீர்கள் என்றால் நீங்கள் சரியான கடவுளைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம்.